இந்த மாதிரி தற்கூரிங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். குழந்தை அது ஏதோ அதுக்கு ஏதோ ஈர்ப்பு இருக்குது. அது விஜயின்னு தெரியுமா, அஜித்துன்னு தெரியுமா, சிவாஜி எம்ஜிஆர்னு தெரியுமா? அதுக்கு ஒரு அந்த சத்தம், அந்த மியூசிக்கு, அந்த காட்சி ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கு, அது பார்க்குது, அது பிடிச்சி போச்சு. இதுக்காக இந்த மூதேவி அதை தூக்கிட்டு போய் கொண்டுருச்சு பாருங்கள் இந்த குழந்தைய, விவரம் தெரியாத குழந்தை குழந்தைய. அப்போ இவன் எவ்வளோ பெரிய தற்கூரியாக இருப்பாங்க பாருங்க. அதுவும் அந்த பொம்பளையோட குழந்தையும் கிடையாது, அது அண்ணன் குழந்தை. எவ்வளோ அடிமுட்டாளாக இருக்காங்க பாருங்க இந்த சமூகம். அண்ணன் குழந்தைய கொண்டு போய் நீ அதை பார்க்குறக்கு ஆசைப்படுறேன்னா அதுக்கு ஒரு தவெக கட்சி கொடியான இதெல்லாம் மாட்டி விட்டு தலையில் இவ வெறி பிடிச்ச இவ வெறியை தீர்த்துக்கிறதுக்கு அந்த குழந்தைய கொண்டு போய் கொண்டு விட்டான். இந்த தற்கொலைகளை வச்சு இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு இவங்க ஆட்சி அமைச்சு இவங்க நாட்டை ஆண்டு நமக்கெல்லாம் கிழிச்சிருவாங்க. தமிழ் ஃபீல்டு இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு ஆக்ஷன் ஹீரோவை சாணியால் அடித்து விரட்ட போகிறாங்க அப்படின்னா அது இவரை தான். எலெக்ஷனில் பெத்த தாய் தந்தை மாமா தாய் மாமன் எல்லாமே பயன்படுத்திட்டு ஒருத்தர் கூட ஒன்றும் செய்யலை. இவர் ரோல்ஸ் ராய் வச்சுருக்கிறத பற்றி தப்பு இல்லை. தாய் மாமனுக்கு ஒரு ஷிஃப்ட்டுனாலும் வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. ஐயா ஆல்டோ வச்சுங்க, கடை கடைக்கு போகிற யூஸ் ஆகும், கொடுத்துருக்காரா? அப்புறம் இவர் எங்கே போய் மக்களுக்கு பிடுங்க போகிறாரு? ஜனநாயகன் கதையை நான் வேணா சொல்கிறேன் உங்களுக்கு, லைன் பை லைனாக சொல்லவா?
ஆ
டைம் பத்தாது. ஒன் லைனாக வேணா சொல்லவா?
சொல்லுங்கள்.
இருப்பார், கஷ்டப்பட்டு வருவார், மக்களுக்காக செய்யணும்னு நினைப்பார். செய்யணும்னு நினைக்கிற வளர விட மாட்டாங்க. பல சக்திகள் வந்து இவரை போட்டு அமுக்கி இவரை அழிச்சிடணும்னு பார்க்கும், கொன்றணும்னு பார்க்கும். அப்போல்லாம் இவர் இது பண்ண மாட்டார். ஆனால் மக்கள் மேலே கை வைக்கணும்னு பார்க்கும் அந்த கூட்டம். உடனே இவர் மக்களுக்காக போய் ஜனநாயகத்தை நிலைநாட்டி மக்கள்லாம் சேர்ந்து நமக்கான தலைவர் தான் சொல்லி இவர் ஆட்சி பொறுப்பில் உட்கார வச்சு சிஎம் ஆக்கிடுவாங்க. இவர் மக்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி கையெழுத்து போட்டு அதோட முடிச்சிடுவார். இதுதான் படக்கதை. போட்ட உடனே மக்கள்லாம் கொண்டாடுவாங்க, நம்ம தலைவனை தேர்ந்தெடுத்தோன்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டில் தான் இந்த சீன்லாம் இப்போ எடுத்தாங்கல்ல, நாற்பது பேர் செத்தாங்க இல்லை, இந்த சீன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
அது என்ன உண்மை? அது அது என்ன ஷூட்டிங்?
ப்ளே கேம் ஷாட்டு அதுக்கு தானே ஷூட் பண்ணுது. அந்த ஷாட்லாம் வரும். இப்போ வந்து இந்த பிரச்சனைனால வராதுன்றாங்க. அது விஜய் வந்து அடமண்டான ஆள், வரணும்யா, எவன் என்ன பண்ணிடுறான்னு பார்க்கலான்னா அது வந்துடும்.
விஜய் வந்து அதே மாதிரி ஒரு ஃபார்முலாவை தான் ஆக்ஷன் ஹீரோவா.
ஃபார்முலாவை கொண்டு வந்து ரியல் லைஃப்பில் அம்மா அப்பாவை துரத்தி விட்டார். எம்ஜிஆர் வந்து அவங்ககிட்ட இல்லை, அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, அவங்க அம்மா பாடகியும் கிடையாது. அவர் அப்படி போயிட்டார். அவர் இருந்தார், கஷ்டப்பட்டு வந்தார் இருந்தார். அவர் வந்து அவருடைய கதை அமைப்பு வசனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கத்தி சண்டை போடுவார், எல்லாமே பண்ணுவார், இது பண்ணுவார். ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தார். ஆனால் சிவாஜி கணேசன் விழுந்து விழுந்து நடிப்பார்.
ம்
இப்போ நீங்கள் வந்து ஒருத்தர் செத்துட்டான் அப்படின்னா அவன் குடும்பத்தில் கூட அப்படி அழுக மாட்டாங்க. இவர் அழுகிற கண்ணீரில் அவனே எந்திரிச்சிருவான், போதும் சார் நான் வந்துடுறேன். அந்த அளவுக்கு நடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா வேஸ்ட்டாக போயிடலாம். நீ அப்படியே வந்துட்டு அப்படின்னா முடிஞ்சு போச்சு. தலைவன் எப்படி அழுகிறாரு பாருங்க.
எம்ஜிஆருக்கு வந்து முதல்ல சொல்லிடுவாங்களாம், சோக சீன் அப்படின்னா சவுறு இருக்காயா அங்கே ஒரு தூணை போடுறாங்க, எங்கே போய் தலைவர் அழுவார், தூணை வைடா, ஆசாரியை கூப்பிட்டு சொல்லிடுறாங்க, தூண் வைங்க, அதில் முட்டி தான் அழுக முடியும், தூணோ இல்லை ஒரு இரும்பு பைப்பு எதாவது வைங்கடா, சோக சீனில் எப்படி தலைவர் நடிப்பார் அப்படின்றாங்க. ஆனால் சிவாஜி கணேசன் அப்படி கிடையாது, எந்த சுச்சுவேஷனில் வேணாலும் அழுவார். இங்கேருந்து அழுது புரண்டுட்டு இங்கே வருவார், இங்கேருந்து அங்கே போவார். ஆனால் அவர் வாழ்க்கை என்னாச்சு?
இப்போ வெரைட்டியாக நடிக்கிறது வேஸ்ட்டு சினிமா
புரியுதா? வெரைட்டியாக நடித்து யாராவது உருப்பட்டுருக்காங்க நீங்கள் ஒரு ஆளை சொல்லுங்கள் பார்ப்போம்.
இல்லை. அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து
கமல் வந்து போயிட்டே இருந்தார், எட்டு பத்து பன்னெண்டு ரோல் வரைக்கும் போனாரா? பன்னெண்டா ஒம்பது ரோல் பத்து வரைக்கும் போனார், ஒம்பது தாண்டி பத்து வரைக்கும் போயிட்டார்.
பத்து பத்து வரைக்கும்.
இன்னும் மார்க்கெட் இருந்துச்சுன்னா ஒரு பதினாலு ரோல் வரைக்கும் போயிருப்பார். அடுத்து கே எஸ் ரவிக்குமார்ட்ட சொல்லிட்டாராம், அடுத்து ரவிக்குமார் பதினாலு ரோல் போடுங்க அப்படின்னு. அவரும் எழுதிட்டு இருக்கக்குள்ளே தான் டக் அரசியல் அதுன்னு வந்துருச்சு. ரஜினிகாந்த் ரெண்டு ரோல், அதிகபட்சம் மூணு ரோலுக்கு மேலே வேணான்ற, ரெண்டு படத்தில் நடித்தாரே வேணாம், அதெல்லாம் வேணாம், நாலு வெடிகுண்டு எடுத்துட்டு வா அப்படின்னு மாட்டி விடுங்க, சட்டையில் சட்டையில் பிடிங்க, மாட்டியா நான் சொல்கிறேன் அப்படின்னா இங்கிட்டு நாலு தொங்க விடியா, இங்கிட்டு நாலு இங்கிட்டு நாலு தொங்க விடியா எடுத்துகிறேன், இப்போ பார்த்துக்கிறேன் நான் போய் அடியாலாம் நிற்க வையா எல்லாத்தையும் பிடிங்கி பிடிங்கி எறிவார், முடிஞ்சு போச்சு, சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார். கமல்ஹாசன் வந்து ரியலாக பார்ப்பார், வெடிகுண்டுனா ரியலாக இருக்கணும். பார்த்து பார்த்து கடைசியில் எந்த கட்சியை எதிர்த்து பேசினாரோ அந்த கட்சியிலே போய் எம்பி சீட் வாங்கிட்டு
ஸோ இப்போ விஜய் வந்து கரெக்டாக தானே பண்ணியிருக்காரு. அப்போ கரெக்டாக தானே இது பண்ணி ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வந்து
ஆக்ஷன் ஹீரோ வந்திருக்காப்புல. ஆர்னால்டை விட அவர் பார்த்தீங்கன்னா ஆர்னால்டே வந்து மேயராக தான் இருக்க முடிஞ்சு, இவர் முதல்வருக்கு ட்ரை பண்ணுறாப்புல. இருந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, பெத்த தாய் தந்தை மாமா தாய் மாமன் எல்லாமே பயன்படுத்திட்டு ஒருத்தர் கூட ஒன்றும் செய்யலை. இவர் ரோல்ஸ் ராய் வச்சுருக்கிறத பற்றி தப்பு இல்லை, தாய் மாமனுக்கு ஒரு ஷிஃப்ட்டுனாலும் வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. ஐயா ஆல்டோ வச்சுங்க கடை கடைக்கு போகிற யூஸ் ஆகும், கொடுத்துருக்காரா? இல்லை வேற இல்லைனாலும் ஒரு நாலு சேர் ஆட்டோ தம்பி வாங்கி கொடுத்துருக்கேன், வாடகை மாமா கொடுத்துரு அப்படின்னு, டெய்லி ஐநூறுரூவா வாடகை கொடுத்தா ரெண்டாயிரரூவா ஆச்சு. எதாவது செஞ்சுருக்காரான்னு கேளுங்க, இல்லை. அப்புறம் இவர் எங்கே போய் மக்களுக்கு பிடுங்க போகிறாரு? இந்த போன முதல்ல நாலு பேர் கா நாற்பது பேர் காலி. ஸோ இப்படி தான் இருக்குது. ஆனால் ஆக்ஷன் ஒரு தமிழ் ஃபீல்டு இண்டஸ்ட்ரியிலே ஒரு ஆக்ஷன் ஹீரோவை சாணியால் அடித்து விரட்ட போகிறாங்க அப்படின்னா அது வேறு தான். எலெக்ஷனில் வந்துடுவாப்புல பதினே ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் புது படம் வந்துடும், இருபத்தாறு எண்டில் பூஜை போடுவாங்க.
இருபத்தி ஏழு எண்டுக்குள்ளே அந்த படம் ரிலீஸ்.
இல்லை, இருபத்தாறுலேயே ஒரு படம் வருதுண்ணே, ஜனவரியில் வருது.
அது பணநாயகன், சரி ஜனநாயகன் தானே, அதுக்கு அடுத்து சொல்கிறேன் வரும். அடுத்த படத்தில் அதை யூஸ் பண்ணி அது அந்த கதை எப்படி இருக்குன்னா, இப்போயே நான் சொல்லிடுறேன், அந்த கதை இருந்தால் சதி பண்ணி இவரை ஒழிச்சிட்டாங்க. இவர் மக்கள் நட்சத்திரம், இவர் வந்து எட்டு கோடி மக்களும் கொண்டாடுற நேரத்தில் ஒரு சில கூட்டம் சதி பண்ணி இவரை தோக்கடிச்சிருச்சு.
அதான் கதையாகவே இருக்கும்.
அதான் பாரு லைனே நான் சொல்கிறேன். இப்போ
ஒருவேளை ஜனநாயகனே அதான் கதையோ?
ஜனநாயகன் தோக்கடிக்கிற மாதிரி இருக்காது. பல ஜனநாயகன் கதையும் நான் வேணா சொல்கிறேன் உங்களுக்கு, லைன் பை லைனாக சொல்லவா?
ஆ
டைம் பத்தாது. ஒன் லைனாக வேணா சொல்லவா?
சொல்லுங்கள்.
இருப்பார், கஷ்டப்பட்டு வருவார், மக்களுக்காக செய்யணும்னு நினைப்பார். செய்யணும்னு நினைக்கிற வளர விட மாட்டாங்க. பல சக்திகள் வந்து இவரை போட்டு அமுக்கி இவரை அழிச்சிடணும்னு பார்க்கும், கொன்றணும்னு பார்க்கும். அப்போல்லாம் இவர் இது பண்ண மாட்டார். ஆனால் மக்கள் மேலே கை வைக்கணும்னு பார்க்கும் அந்த கூட்டம். உடனே இவர் மக்களுக்காக போய் ஜனநாயகத்தை நிலைநாட்டி மக்கள்லாம் சேர்ந்து நமக்கான தலைவர் தான் சொல்லி இவர் ஆட்சி பொறுப்பில் உட்கார வச்சு சிஎம் ஆக்கிடுவாங்க. இவர் மக்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி கையெழுத்து போட்டு அதோட முடிச்சிடுவார். இதுதான் படக்கதை.
ஓ,
இங்கே வந்ததுக்கப்புறம் அதை பற்றி சொல்லணும் நீங்கள், லைன் கரெக்டாக இருந்துச்சான்னு. இதுதான் கடைசியில் ஒரு கையை தூக்கி நிற்பார். மொதல் கையெழுத்து நீட்டு விளக்கு அப்படின்னு போடுவார். இல்லைன்னா ஏதாவது ஒன்றில் போடுவார். போட்ட உடனே மக்கள்லாம் கொண்டாடுவாங்க, நம்ம தலைவனை தேர்ந்தெடுத்தோன்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டில் தான் இந்த சீன்லாம் இப்போ எடுத்தாங்கல்ல, நாற்பது பேர் செத்தாங்க இல்லை, இந்த சீன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
அது என்ன உண்மை? அது அது என்ன ஷூட்டிங்?
ப்ளே கேம் ஷாட்டு அதுக்கு தானே ஷூட் பண்ணுது. அந்த ஷாட்லாம் வரும். இப்போ வந்து இந்த பிரச்சனைனால வராதுன்றாங்க. அது விஜய் வந்து அடமண்டான ஆள், வரணும்யா, எவன் என்ன பண்ணிடுறான்னு பார்க்கலான்னா அது வந்துடும்.
இல்லை, அறுபத்தி ரெண்டு ட்ரோன் போட்டு எடுத்துருக்காங்களாமே.
அதெல்லாம் போய் அறுபத்தி ரெண்டு ட்ரோன் எவங்க போட்டு எடுப்பான்?
அறுபது
இங்கிலீஷில் கூட கிடையாது.
அப்போ அப்படி தான் சொல்கிறாங்க எல்லாம்.
கிளப்பி விடுறது தாங்க. அப்படிலாம் பாவம் அந்த மாதிரி ரெண்டு ட்ரோன் தான் அவங்க போட்டது.
ஆ
ரெண்டு ட்ரோனு, கேமரா ஒரு பதினஞ்சு கேமரா எஸ்டி, இது ஃபோர் கே எயிட் கே இது வேனுக்குள்ளே வச்சுருந்தது, பஸ்ஸுக்குள்ளே வெளியில் வச்சது.
ஆ அந்த கேமரா. ஆ
அதெல்லாம் அதெல்லாம் பண்ணது. அதை தான் இப்போ கேட்குறாங்க. ஆதவ அர்ஜுனா பூட்டி சாவி எடுத்துகிட்டு ஓடி போயிட்டான். அட்ரஸ் நோட்டை வச்சு பூட்டிட்டு இவன் சாவி எடுத்து இவன் ஓடி போயிட்டாப்புல. யார்? புஸ்ஸி ஆனந்த். இப்போ விஜய் தன்னந்தனியாக நிற்கிறாப்புல. விஜய்க்கு அடுத்த ஃபோன் நம்பர் கூட தெரியாது.
இல்லையா, அவங்கெல்லாம் ரெண்டு பேரும் ஓட்டிட்டாங்கனாலும் அப்புறம் அப்படியே ஒரு வீடியோ கால்லாம் பண்ணி மக்கள்கிட்ட பேசியிருக்காரு.
அது அப்புறம் பத்து நாள் கழிச்சு இல்லைங்க,
வந்துட்டாங்களா?
பத்து நாள் கழித்து எங்கேயாவது பிடிச்சிருப்பாங்கல்ல லைனில், ஏதாவது ஒரு மர்ம பூத்துலேருந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க.
ஆ
இப்போ பூத்து கிடையாது,
இல்லை, அதுதான் கேட்டாங்க. அவங்க நிர்வாகிகளும் கைதாயிட்டாங்க, எல்லாரும் கைதாயிட்டாங்க இல்லையா?
கைதாகலை யாருங்க, யாருமே கைதாகலைங்க.
அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இருக்காங்களா?
ரெண்டு மாவட்ட செயலாளர் தான் கைதாக இருக்காங்க. மித்த எல்லாமே புஷியானதெல்லாம் வெளியே தலைமறைவாக இருக்காப்புல. அந்த காலத்துனால பூத்து இருக்கும், பூத்தில் ஒரு ரூபா காயினை போட்டு ஃபோன் பண்ணலாம். இப்போ அதையும் தூக்கிட்டாங்க. மோடி செய்கிற அநியாயம் ஐயோ. அதனால் இப்போ அவசரத்துக்கு ஃபோன் இல்லை, பண்ணால் போலீஸ் பிடிச்சிரும். எந்த ஃபோனில் பண்ணுவாங்க,
வேறு யார் ஃபோனையாவது வாங்கி பண்ணணும்.
எப்படி பண்ணுவாங்க, வேறு யார் எப்படி ஃபோன் தருவாங்க?
ம் அதுக்கு ஒரு வெளில போய் பாரு.
இவர் வேறு மாறு வேஷத்தில் இருக்காப்புல. யார்? புஸ்ஸி ஆனந்த்.
ம்
அப்போ கேட்கும்போது யாரா அதுன்னு ஃபோனை பிடிங்கிட்டு ஓடி போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு கொடுக்க மாட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் தான்ப்பா, நான் கொடுங்கப்பா ஃபோனுன்னு ரசிகரே நம்ப மாட்டான். மாறு வேஷத்தில் போனால் இப்போ எப்படி காண்டாக்ட் பண்ணுவார் விஜய்? இப்படி ஒரு நிலைமையில மாட்டிக்கிட்டு இது பண்ணி இப்போ கடைசியாக யார் யாரையோ பிடிச்சிருக்காங்க.
பட் இந்த மாதிரி ஒரு ஒரு
ஒரு மாவட்ட செயலாளர் நம்பர் ஏதோ போட்டு வச்சுருந்துருக்கான் போல், விசிட்டிங் கார்டு கீழே கிடந்திருக்கு போல் வீட்டுக்குள்ளே ஆஃபீஸில் போய்.
ஆ
அப்புறம் அவனுக்கு அடித்து உன் பக்கத்து மாவட்ட நம்பர் என்ன, பக்கத்து மாவட்ட நம்பர் என்னன்னு சொல்லி எட்டு நாளாக வாங்கியிருக்காப்புல.
ஓ
வாங்கி அதுக்கப்புறம் அந்த மாவட்டத்தில் உள்ள துணை செயலாளர்லாம் போய் செத்த வீட்டெலாம் போய் நம்பர் வாங்கிட்டு வர சொல்லி அவன் ரெண்டு நாள் போய் வாங்கியிருக்கான்.
ஓ அதான் அந்த பத்து நாள்.
அதுதான் பத்து நாள் ஆயிருக்கு. இந்த நம்பர்களை வாங்கி நாற்பது பேர் நம்பர் வாங்குறதுக்கே பத்து நாள் ஆயிருக்கு.
ஓகே.
இதெல்லாம் வாங்கி முடித்து ஃபோன் போடலான்றப்ப புஸ்ஸி ஆனந்த் வேறு நம்பர்லேருந்து வந்திருக்காப்புல. தலைவா, என்ன தலைவா, யோ எங்கேயா வச்ச அந்த டைரியை, எத்தனை மாவட்ட செயலாளரையா போட்ட, ஃபோன் நம்பர் எங்கேயா என்னன்னா டைரி அங்கே தான் தலைவா இருக்குது. யோ எட்டு நாளாக என்னை அலைய விட்டு இந்த நம்பரை தேடுறதுக்கு நான் எட்டு நாள் ஆயிடுச்சு, இப்போ சொல்கிறேன்னு சொல்லி அப்புறம் தேடி எடுத்து வெரிஃபை பண்ணி பார்த்துருக்கேன், அதே நம்பர் தான். அப்புறம் பார்த்தா திமுக காரன் இதெல்லாம் இருந்திருக்கு பேங்க் அக்கௌண்ட்டில். பாட்டு இருபது லட்சத்தை அனுப்பிவிட்டு திமுக காரன் போயிடுச்சுன்னா புரியுதா உங்களுக்கு? எதுக்கு திமுக நம்பர்லாம் எழுதியிருக்காப்புலன்னு தெரில
ஆ
புஸ்ஸி ஆனந்த் டைரியில். அப்புறம் அதான் தேடி கீடி அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் திமுகவான்னு கேட்டால் இல்லை, செத்தவங்களோட சித்தப்பான்ருக்காங்க, கூட வேறு யார் இருக்கா காட்டுங்க, காலில் அந்த ஃபோட்டோவை காட்டுங்கன்றிருக்காங்க. உடனே அவங்களும் செவுத்துல இருக்க ஃபோட்டோவை கழட்டி இந்த குழந்தை தான் செத்துது, இந்த பாருங்க நானும் அந்த குழந்தை இருக்கிறது நான் தான் அப்படின்னோடனே சரி இரு தலைவர் லைனில் வருவார்னு சொல்லி இவ்வளோ வெரிஃபை பண்ணி தான் பேசியிருக்காங்க. பேசும்போது
அதான் மக்களுக்கு ஓகேவா? சந்தோஷம்.
ஆமாம் அவங்களுக்கு இப்போ இப்போ செத்தாலும் குடும்பத்தில் எதை இலவு எடுத்து எவன் தாலியை எடுத்தாலும் ஜி அவரோட பே பேசிட்டார்ல லைனில், காசு வேறு தராரு அப்படிங்கும்போது அவங்க ஓகே இந்த ஜென்மத்துக்கு இது போதும் அப்படின்னு. இப்போ நேரில் பார்த்துட்டாங்கன்னா அவங்க ஜென்ம சாபல்யம் அடைஞ்சிருவாங்க தற்குறியெல்லாம். அதுக்காக இப்போ போகிறாரு.
ஏன் ஒரே ஒரு விஷயம் தானே. இப்போது ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்காக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நடித்து பல படங்கள் பண்ணி ஒரு ஏணின்னு சொல்லி இப்போ டேரக்டர்ஸ் நல்ல டேரக்டர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி நடிக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மக்கள் வந்து அவரை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறதும் ஒன்று. ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த பாதிப்பு ஏற்பட்டதுக்கப்புறம் எப்படி இவங்க மனநிலைமை ரெண்டு பேருக்கும் அப்படி இருக்குது? ரெண்டு சைடுமே இப்போ கேட்குறேன்.
இல்லை சராசரி,
அவங்க வந்து இவரை பார்த்தா போகிறோம்னு நினைக்கிறதோ இல்லை காசு வந்துச்சு ஓகேங்கிறதோ.
அதாவது நீங்கள் சராசரி மனிதனை கண்ணாடி போட்டு,
இப்போது நடுவில் இருக்கிற இல்லைண்ணே ஒரு ஜென்ரலாக இப்போ என்ன என்ன எடுத்துக்கிட்டா அப்படின்னா எனக்கு வந்து ஒரு பாதிப்பு, குடும்பங்களுக்கு ஒரு பாதிப்புனா பணத்தை விட அந்த பாதிப்பை நான் ஈடுகட்ட முடியாது இல்லை. அதுக்கு ஒரு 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 கவலை இருக்கும்ல.
அதாவது அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்,
என்னையே பார்த்து நீங்கள் வந்து ஒரு நான் என்ன கேட்குறேன்னா என்னை பார்த்து நீங்கள் காசு கொடுக்கணும்னு நினச்சா கூட நான் நான் இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ ஆகி அதுக்கப்புறம் என்னை பார்த்து
அது உங்களுக்கு நீங்கள் ஏன் நீங்கள் கண்ணாடி போட்டீங்க என்ன பவர் அது?
ஆ
என்ன பவர்?
சாலேஸ்வரம்
இல்லை, இது ஒரு பவர் இருக்கும்ல, ஏதோ ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு இருக்கும்.
ஆ பவர் இருக்கு. ஆ ஆ ப்ளஸ்ஸு.
இப்போ உங்கள் கண்ணாடியை தூக்கி நான் போட்டேன்னா எனக்கு கண்ணே தெரியாது, எனக்கு மைனஸாக இருக்கும்.
ஆ
அதனால் உங்கள் கண்ணாடியை போட்டு பார்க்கும்போது நான் கிளியராக தெரிவேன்.
ஆ
அதே உங்கள் கண்ணாடியை நான் தூக்கி போட்டு உங்களை பார்த்தேன்னா கலங்கலாக தெரிவிங்க.
ஆ
அதனால் நீங்கள் போட்டு பார்க்குற கண்ணாடிப்படி அது சராசரி மனிதனாக நீங்கள் பேசுகிறீங்க. எப்படியா அது செத்து போனார் காசையை வாங்கிட்டு அவன் பார்க்கணுன்றான்னு நீங்கள் அந்த சைக்கோ மனநிலையில் இருக்க தற்குறிகளுக்கு வந்து அதுவே அவன் கண்ணாடியை போட்டு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வே வேற எவனா தெரியும்.
இல்லை, இது யாராவது ஃபோர்ஸ் பண்ணியிருப்பாங்களா? நீங்கள் பார்த்தாங்க ஃபோர்ஸ் பண்ணியிருப்பாங்களா?
அது யார
பணம் வாங்கிட்டு அவரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு.
இல்லை, அப்படியெல்லாம் பண்ணிக்க மாட்டேன். அவங்களோட நாலேஜே அவ்வளோதான். விஜய் பார்த்தா போதும் வாழ்நாளில் பெரிய சார். இது பாகவதர் காலத்துலேருந்து இருக்குது.
இல்லை, நம்ம எதை நோக்கி இப்போ போயிட்டுருக்கோம்?
அது பாகவதர் காலத்துலேருந்து இருக்குது. முன்னோர்கள் அப்படித்தான்.
இல்லை இல்லை, ரசிகர்களாக பார்க்குறது நீங்கள் சொல்கிறது நான் ஒத்துக்கிறேன். அப்புறம் நாம் எதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம்? நம்ம லைஃப்பில் இப்போ எதுதான் நல்லது?
எது நம்ம கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கோம். விஜய் ரசிகர்கள் எதை நோக்கி போயிட்டு இருக்காங்கன்னு கேளுங்க.
இல்லை, அது ஒரு கவலையாக இருக்குல்ல. அதை சி சில வயதுக்கு வந்த விவரம் அறிந்தவர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது வருத்தமாக இருக்குது. விவரம் அறியாத குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது இல்லை, அவங்கள வச்சு
அந்த பாவம் சும்மா விடாது. ஒரு தற்குறி சொல்கிறா, இந்த குழந்தை விஜய் பாட்டு போட்டாலே ஆடுமா, ஒன்றரை வயசு குழந்தை, அதனால விஜய் பா அதுக்கு விஜய்னா யாருன்னு தெரியுமா? புரியுதா?
விஜய் பாட்டு போட்டால் ஆடுங்கிறது குழந்தைங்க ஓகே, நேச்சுரலாக இருக்குது அது.
ஆமாம். அதாவது தீபாவளின்னு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா?
ஆமாம், நம்ம ஜெயம் ரவி நடிச்சு.
யார்? ஏதோ ஜெயம் ரவி நடித்த படம். என் தங்கச்சி பையன் ஒருத்தன் இருக்கான். அவன் இப்போ காலேஜ் முடித்து லண்டனில் எம்பிஏ படிச்சுட்டு, அவன் குழந்தையா இருக்கும்போது அந்த படத்தில் வர்ற ஒரு பாட்டை போட்டோன்னா அதை பார்த்துட்டு தான் சாப்பிடுவான்.
ம் இந்த கண்ணன் வரும் வேலைன்னு ஒரு பாட்டு இருக்கும், கரெக்டா?
அவனுக்கு எது
அது நல்ல ஒரு பீட் இருக்கும்.
அந்த பாட்டு அது என்னன்னு தெரில, அந்த பாட்டை பார்த்தா தான் அமைதியாவான். இப்போ சொன்னால் சிரிப்பான், ஆமாம் சும்மா இருங்க ஏதாவது அப்படின்வான். அப்போ அவன் குழந்தையா இருக்கும்போது அவனுக்கு ஜெயம் ரவினா யாருன்னு தெரியுமா? தீபாவளி டைரக்டர் யாருன்னு தெரியுமா? அந்த பாட்டு எழுதுனது யாருன்னு தெரியுமா? மியூசிக். அந்த குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்குது, அந்த பாட்டை பார்க்குது, கேஸில் சிடியில் போட்டு போட்டு அது அதை குழந்தைய இது பண்ணுவோம். இப்போ சொன்னால் சிரிப்பான், சிரிப்பான்னா இப்போ சும்மா இருக்க மாட்டீங்களா நீங்கள் அப்படின்வான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போ வந்து அவன் வந்து இவன் ஜெயம் ரவியோட ரசிகர், அவனை கொண்டு போய் குழந்தைகளை கொண்டு போய் காட்ட முடியும். காட்டினா என்னன்னு தெரியுமா முதல்ல? இந்த மாதிரி தற்கூரிங்கெல்லாம் இருக்குது பாருங்க. குழந்தை அது ஏதோ அதுக்கு ஏதோ ஈர்ப்பு இருக்குது, அது விஜயின்னு தெரியுமா, அஜித்துன்னு தெரியுமா, சிவாஜி எம்ஜிஆர்னு தெரியுமா? அதுக்கு ஒரு அந்த சத்தம், அந்த மியூசிக்கு, அந்த காட்சி ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கு, அது பார்க்குது, அது பிடிச்சி போச்சு. இதுக்காக இந்த மூதேவி அதை தூக்கிட்டு போய் கொண்டுருச்சு பாருங்க இந்த குழந்தைய, விவரம் தெரியாத குழந்தை குழந்தைய. அப்போ இவன் எவ்வளோ பெரிய தற்கூரியாக இருப்பாங்க பாருங்க. அதுவும் அந்த பொம்பளையோட குழந்தையும் கிடையாது, அது அண்ணன் குழந்தை. எவ்வளோ அடிமுட்டாளாக இருக்காங்க பாருங்க இந்த சமூகம். அண்ணன் குழந்தைய கொண்டு போய் நீ அதை பார்க்குறக்கு ஆசைப்படுறேன்னா அதுக்கு ஒரு தவெக கட்சி கொடியான இதெல்லாம் மாட்டி விட்டு தலையில் இவ வெறி பிடிச்ச இவ வெறியை தீர்த்துக்கிறதுக்கு அந்த குழந்தைய கொண்டு போய் கொண்டு விட்டான்.
புரியுதா உங்களுக்கு? இப்போ அவங்க அம்மா வாய் பேச முடியாத, காது கேட்க முடியாத ஒரு படுத்து அதை அழுதுகிட்டு இருக்கு. அது அழுகை கூட சத்தமாக பண்ண முடியாது. அதுக்கு எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள், எவ்வளோ பெரிய தற்குறிகள் இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த தற்குறிகளை வச்சு இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு இவங்க ஆட்சி அமைச்சு இவங்க நாட்டை ஆண்டு நமக்கெல்லாம் கிழிச்சிடுவாங்க. அதுதான் சந்தேகம்.
தெரியல இது எப்படி. ஆனால் ஏன்னா இதை சி வெளியில் சொல்லும்போது ஒரு பக்கம் வந்து நீங்கள் ஏன் சார் விஜய் இவ்வளோ திட்டுறாங்கன்னு ஒரு பக்கம் கேட்குறாங்க. ஒரு பக்கம் விஜயை திட்டுறது இருக்குன்னு சொன்னாலும் ஒரு பக்கம் வந்து மக்கள் வந்து இப்படி இருக்காங்களேன்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. அப்போது நடுநிலையாக ஒரு விஷயத்தை சராசரி மனிதர்களாக யோசிப்போம்ல, இப்படி ஒரு விஷயம் நடந்து போச்சே வருத்தமாக இருக்கேன்னு சொல்லி நம்மளை பார்க்கறதுக்கு நமக்கே முட்டாள்தனமாக இருக்க மாதிரி இருக்குங்குது. எனக்கே என்னடா நம்ம தான், ஆமாம் அப்படி தான் தோணுது.
நம்ம தெரியாமல் பிறந்துட்டோமோ அந்த சமூகத்தில்.
அதான் என்னென்னா, ஓ அதுக்கு வருத்தப்படக்கூடாதோ, இதுக்கு நம்ம கவலைப்படக்கூடாதுன்னு.
ம்
எஸ், ஏதோ அன்னைக்கு வந்து டிவியில் ஃபஸ்ட்டு காமிக்கும்போது அந்த குழந்தைய அந்த பாக்ஸில் வச்சுருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு கண்ணீர் வந்து, எனக்கு அந்த குழந்தை பழக்கம் கிடையாது, பார்த்தது கிடையாது, எதுவும் இல்லை. அதை பார்க்குறப்ப நமக்கு ஒரு ஃபீல் வருது. ஆனால் இவ்வளோ கஷ்டப்படுறா, ஐயோ அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், அது கத்த கூட தெரியாது, அதுக்கு என்னன்னு கூட சொல்ல தெரியாதுன்னு.
ம் இந்த
அது எப்படி இப்படி மாறிடுச்சுங்கும் போது தான் ரொம்ப வருத்தமாக இருந்தது.
அதுதான், அதாவது என்னென்னா அந்த கேட்டகிரி ஹியூமன் கேட்டல்ஸோட தாட்டே வேறு, அவரோட லைஃப் ஸ்டைலே வேறு. அப்படி இருக்கும்போது அவர்கள் நம்ம கண்ணாடி போட்டு அவங்கள பார்க்க முடியாது. அவங்க லைஃப் ஸ்டைல் வேறு, அவங்க தாட் வேறு, அவங்களோட வாழ்க்கை முறை வேறு, அவங்க ரசிக்கிற விஷயம் வேறு, அவங்களுக்கு தெரிஞ்சது வேறு. அந்த மாதிரியான ஆட்களை ஏமாற்றி தான் ஆட்சியை கேட்பேன். விவரம் தெரிஞ்சவனை பிடிச்சி நீங்கள் ஆட்சிக்கு வர முடியாது. அந்த மாதிரி ஏன்னா ஓட்டு ஒன்று தானே, பிச்சைக்காரனுக்கு ஒரு ஓட்டு தான், எம்பிபிஎஸ் எம்எஸ் முடித்த டாக்டருக்கு ஒரு ஓட்டு தான். அப்போ டாக்டரை கரெக்ட் பண்ண முடியாது, பிச்சைக்காரனை கரெக்ட் பண்ணிடலாம். ஒரே ஒரு புளி சாதம் வாங்கி கொடுத்தீங்கன்னா கூப்பிட்ற இடத்துக்கு வந்துடுவான், முடிஞ்சு போச்சு.
நிறைய ஒரே ஒரு கேள்வி என்ன, இவ்வளோ தூரம் உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அன்னைக்கு நீங்கள் கோவப்பட்டதை நான் பார்த்தேன். யாருக்காக இந்த கோவப்படுறீங்க, எந்த மக்கள் இது போய் சேரணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இப்போ மக்க அதாவது உலகம் பூராமே ஹியூமன் கேட்டல்ஸ் இருக்கான், புரியுதா? அது ரெகுலராக பலரும் சொல்லக்கூடியது உண்டுன்னா, ஒரு இருபது பர்சன்ட் மனிதர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தை வழி நடத்தி கொண்டு போயிட்டுருக்கான். அவன் தான் தலைவன், கம்பெனி ஓனரு, ஒரு நிர்வாகத்தோட ஓனரு, அதிகாரி, அதே மாதிரி வந்து ஆட்சியாளர்கள், இவர்கள் தான் இந்த நாட்டை வழி நடத்தி போய் மீதி எண்பது பர்சன்ட் வந்து அவன் ஈட் ஃபக்கன் டைன்ற கதையில் தான் போயிட்டுருப்பாங்க. இவங்களில் மகா தற்குறின்றவன் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் இருப்பான். அந்த எழுபத்தஞ்சி பர்சன்ட் அந்த தற்குறியில் கரெக்ட் பண்ணாலே நீங்கள் அதிகாரத்தை கைப்பற்றிடலாம். இந்த எழுபத்தஞ்சி பர்சன்ட் பேரை வந்து நீங்கள் கைக்குள்ளே கொண்டு வந்துடலான்ற ஒரு சூழல் தான் இந்தியாவில் இருக்குது. இப்போ அமெரிக்காவில் அப்படி கிடையாது. ஐம்பத்தோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கினவன் தான் ஜெயிக்க முடியும்.
ம்
ஐம்பது பர்சன்ட்டை கிராஸ் பண்ணி ஐம்பது பாயிண்ட் ஃபைவ் வந்தால் தான். இலங்கையில் கூட அப்படி தான். இங்கே தான் வந்து பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினவங்கலாம் ஊழல் இந்த உட்டாளக்கடி வேலையை அடித்து ஆட்சி அதிகாரத்தில் வந்து உட்காந்துட முடியுன்ற ஒரு கேவலமான ஒரு சூழல் இருக்குது. இதை மாற்றினா தான்.
ஸோ அதுக்காக தான் அந்த போராட்டம். சிறப்புண்ணே, thank you, ரொம்ப நன்றிண்ணே. Thank you, thank you sir.